Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான எல்லாருக்கும் பிடிச்சமான குர்குரே எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுவும் மோர் வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு மோர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து புளிப்பில்லாத மோர் எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இல்லைன்னா ஓமம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்க பிடிக்கலைன்னா மிளகுத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது ஃப்ளேம் வந்து மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேனில் எதுவும் ஒட்டாமல் இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கிறலாம். பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இதை லைட்டாக ஆற வச்சுருங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. எப்படி சப்பாத்திக்கெலாம் நம்ம மாவு பிசைவோமோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அப்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவில் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டி விடுங்க. இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா அதுவே கட்டாயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ரிங்ஸ் மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிங்ஸ், அப்புறம் இந்த மாதிரி ஃபிங்கர் ஷேப்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து குர்குரே டிசைனில் நம்ம ஃபிங்கர்ஸ் மாதிரி கூட உருட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா ரிங்ஸ் மாதிரி கூட நம்ம செய்யலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து போட்டுறலாம். போட்ட உடனே நம்ம வந்து திருப்பி விடாமல் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து இதை திருப்பி விடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் லெவல் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதோட கலர் வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா இதையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ரெசிபி. வீட்டில் வந்து மோர் அரிசி மாவு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இனிமேல் குழந்தைங்க வந்து குர்குரே கேட்டாங்க அப்படின்னா வீட்லேயே இந்த மாதிரி சுலபமாக ஹோம்மேட் குர்குரே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.